திருப்படல்கள் நூற்று முப்பத்தி எட்டு ஒன்றிலிருந்து எட்டு முடியே ஆண்டவரை என் முழுமனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் உன் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ் பண்ணிவேன் உன் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உன் பெயரையும் உன் வாக்கையும் மேன்மையுடன் செய்துள்ளேன் நான் மாற்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தேன் என் மனதிற்கு வலிமையளித்தேன் ஆண்டவரே நீ திருவாய் மலர்ந்த சொற்களை பூலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவ ஆண்டவரே உன் வழிகளை அவர்கள் புகழ்ந்து பாடுவர் ஏனெனில் மது மாட்சி மிக பெரிது ஆண்டவரை நீர் உன்னதத்தில் உரைபவர் எனினும் நலிந்தோரை கண் நோக்குகின்றே ஆனால் செல் கொற்றை தொலையிலிருந்தே அறிந்து கொள்கின்றேன் நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்றி என் எதிரிகளின் சினத்துக்கு எதிராக மது கையை நீட்டுகிறேன் உமது வளக்கையால் என்னை காப்பாற்றுகின்றே நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பே ஆண்டவரே, என்றும் உள்ளது உமது பேரன்பு உன் கைவினைப் பொருளை கைவிடாதேயும்